உலகத்துல அணு ஆயுத போர் ஏற்பட்டால் முதலில் அழிந்து போகும் பகுதி அல்லது நாடு எது என்று ஒரு அதிர்ச்சியூட்டும் ஒரு ஆவணம் வந்து வெளியாகிருக்கு. அதை பத்தி தான் நம்ம அந்த பகுதியில் தெளிவாக பார்க்க போறோம். உலகில் அணு ஆயுத போர் ஏற்பட்டால் முதலில் மொத்தமாக அழிந்து போகும் பகுதி குறிப்பிட்ட நிபுணர்கள் சில பதிவுகளை வந்து பாதுகாப்பாக சில ஆவணங்களை வந்து கசிய விட்டுள்ளன இணையதளத்தில். முதலில் அழிக்கப்படும் பகுதி என குறிப்பிடப்படுவது அமெரிக்க அரசாங்கத்தால் பயன்படுத்தப்பட்டு வந்துள்ள அந்த ஆவணத்தில் குறிப்பிடப்பட்ட ஆதரவுகளின் அடிப்படையில் முதலில் அளிக்கப்படும் பகுதி என்பது அமெரிக்க தலைநகரான வாஷிங்டன் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதுவரையில் ரகசியமாக வைக்கப்பட்டிருந்த அந்த ஆவணத்தின் போர் தொடங்கிவிட்டால் வாஷிங்டன் நகரே உள்ள ஒரு நீயனின் குண்டு வீசுக்கு இலக்காகும் என்று பதிவிட்டுள்ளனர். அது மட்டும் இல்லாம அந்த தாக்குதல் தொடர்பாக முன்னெச்சரிக்கையை விடுவிக்குமாறு ஒவ்வொரு வாஷிங்டன் நகரும் குடிமகளும் அச்சத்துடனே சில பதிவுகளை அதிகமாக போட்டு வந்தனர். இதிலிருந்து தப்ப முடியாது என்பது எல்லாருக்குமே தெரிந்த ஒரு விஷயம்தான். அது மட்டும் இல்லை, அதுபோல சில தாக்குதல் ஏற்பட்டால் பல மில்லியன் கணக்கான